ஜெய் நாராயணா ராமானுஜதாச ஸ்ரீமான் கட்டு வேணுகோபாலசுவாமி அவர்களின் அருளுரையை தற்போது அடியேன் வழங்க கேட்கலாம் ஒன்பதாவது அத்தியாயம் ராஜவித்யா ராஜ யோகா ஸ்லோகம் முற்பத்தி மூன்று ब्राह्मणाः पुण्याः भक्ता राजर्षयः तथा अनित्यम् असुखं लोकम् इमं प्राप्य भजस्व माम् ஓம் கீதாச்சாரியா ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனுடன் சேர்ந்து நம் அனைவருக்கும் வித்யா ராஜ குக்கிய யோகத்தை போதிக்கிறார் பரமாத்மா உபதேசம் செய்கிறார் அர்ஜுனா நான் முன்பு கூறியவாறு பெரும் பாவம் செய்தவர்களும் என்னிடத்தில் அனன்ய பக்தி அல்லது பிரத்யேக பக்தி கொண்டிருந்தால் மோட்சம் அல்லது பரம பதத்தை அடைவது உறுதி நான் அப்படி சொன்னபொழுது பெரும் பக்திமான்கள் என்னுடைய பக்தர்கள் என்னை தொடர்ந்து தியானம் செய்யும் பிராமணர்கள் என் சேவையாக பொதுமக்களுக்கு சேவை செய்யும் அரசர்கள் பற்றி நான் என்ன கூறப்போகிறேன் அனன்ய பக்தி அல்லது என்னிடம் பிரத்யேக பக்தியில் ஈடுபடுவதன் மூலம் அவர்கள் பரம பதத்தை அல்லது உன்னத இலக்கை அடைவதில் இன்னும் உறுதியாக இருக்கிறார்கள் அர்ஜுனா நீ இப்பொழுது தற்காலிகமான மகிழ்ச்சியான அந்த உலகத்திலே இருக்கிறாய் அதனால்தான் எல்லையற்ற நித்திய மகிழ்ச்சியை உடையவனான என்னிடம் அனன்ய பக்தி அல்லது உறுதியான பக்தியில் ஈடுபட வேண்டும் இதுபோல் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா மனிதர்கள் அனைவரும் உன்னதமான இலக்கை அடைவதற்கு அவரிடத்திலே பிரத்யேக பக்தி இருந்தால் மட்டுமே போதும் என்று தெளிவுபடுத்துகிறார் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவின் போதனைகளை தியானிக்கும் பொழுது அனநிய பக்தி அல்லது பிரத்யேக பக்தியை ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா அல்லது ஸ்ரீமன் நாராயணம் வளர்த்து கொண்டு శ్రీకృష్ణ పరమాత్మవోధనే వీడుముచ్చరిపోనర్బ్రాహ్మణా పుణ్యా భక్త రాజర్షయస్తథ అనిత్యమసుకం ప్రాప్య భజస్వమాం శ్రీమన్నాారాయణ ஸ்ரீமத் பகவத்கீதாவின் முழு சாரமும் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவால் அத்தியாயம் பதினெட்டு அறுபத்தைந்திலிருந்து எழுபது வரை உள்ள ஸ்லோகங்களில் சொல்லப்பட்டு எட்டு விஷயங்களை செய்ய தரப்பட்டுள்ளது இந்த எட்டு விஷயங்களை தவறாமல் பின்பற்றுபவர்களை நான் மிகவும் நேசிப்பதாகவும் அந்த பக்தர்களை எல்லா வகையிலும் பாதுகாப்பதாகவும் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா உறுதியாக கூறுகிறார் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவால் உபதேசிக்கப்பட்ட ஸ்ரீமத் பகவத்கீதாவை முழுமையாக கேட்டறிந்தவுடன் அர்ஜுனன் கூறிய அந்த வார்த்தைகள் கரிஷே வச்சனம் தவா இதன் பொருள் கிருஷ்ணா தாங்கள் உபதேசித்தபடியே உறுதியாக செய்கிறேன் என்பதாகும் அதனால்தான் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனனுக்கு எல்லாவிதமான வெற்றிகளையும் அளித்துள்ளார் நாமும் இந்த எட்டு விஷயங்களை கடைபிடிப்போம் என்று பரமாத்மாவிடம் வாக்குறுதியை கொடுப்போம் இந்த வாக்குறுதியை பரமாத்மாவுக்கு கொடுப்பதை விட மிகப்பெரிய பூஜை தபஸ் யாகம் எதுவும் இல்லை நாம் செய்ய வேண்டிய எட்டு வாக்குறுதிகளை சொல்லுகிறேன் நீங்கள் அனைவரும் உங்கள் மனதிலும் இதயத்திலும் நிலைநிறுத்துங்கள் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவுக்கு இந்த வாக்குறுதியை கொடுப்பதன் மூலம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவின் திருமுகம் மகிழ்ச்சியுடன் பிரகாசிப்பதைக் கண்டு மேலும் ஆனந்தத்தை அனுபவிப்போம் இதோ அந்த எட்டு வாக்குறுதிகள் முதலாவது வாக்குறுதி ஓ ஸ்ரீமன் நாராயணா தாங்கள் உபதேசித்தபடியே அடியேன் எப்பொழுதும் உங்களையே தியானிப்பேன் இரண்டாவது வாக்குறுதி ஓ ஸ்ரீமன் நாராயணா தாங்கள் உபதேசித்தபடியே அடியேன் எப்பொழுதும் உங்கள் பக்தனாகவே இருப்பேன் மூன்றாவது வாக்குறுதி ஓ ஸ்ரீமன் நாராயணா அடியேன் எனது எல்லா செயல்களையும் தங்களுக்கு செய்யும் சேவையாகவே எண்ணி திருப்தியாக செய்வேன் நான்காவது வாக்குறுதி ஓ ஸ்ரீமன் நாராயணா நீங்கள் பின்பற்றச் சொன்னது போல் அடியேன் உங்களுக்கு சொந்தமானவன் என்பதில் எனக்கு மிகுந்த நம்பிக்கை உள்ளது எனவே அடியேன் எப்பொழுதும் எனது கரங்களை இணைத்து உங்களையே வழிபடுவேன் ஐந்தாவது வாக்குறுதி ஓ ஸ்ரீமன் நாராயணா உன்னிடம் மட்டுமே சரணடைவதாக தாங்கள் அறிவுறுத்திய மாமேகம் சரணம் ரஜா என்ற உங்கள் வார்த்தைகளை நான் நினைவு கூறுகிறேன் ஸ்ரீமன் நாராயணா அடியேன் உன்னிடம் மட்டுமே சரணடைகிறேன் ஆறாவது வாக்குறுதி ஓ ஸ்ரீமன் நாராயணா மா சுஜகா என்ற உங்கள் வார்த்தைகளை நினைவு கூறுகிறேன் எனவே அடியேன் எதற்காகவும் மாட்டேன் ஏழாவது வாக்குறுதி ஓ ஸ்ரீமன் நாராயணா எங்களுக்காக ஸ்ரீமத் பகவத்கீதாவை வழங்கி எங்கள் அனைவருக்கும் அருள் செய்து ஆசீர்வதித்துள்ளீர்கள் தினமும் ஒரு சுலோகத்தையாவது படிப்பேன் அல்லது கேட்பேன் என்று உறுதியளிக்கின்றேன் எட்டாவது வாக்குறுதி ஓ ஸ்ரீமன் நாராயணா நீங்கள் அனைத்து எத்து மனித குலத்திற்கும் கீதையை வழங்கியுள்ளீர்கள் கீதையைப் பற்றி அறிமுகமே இல்லாத பக்தர்களுக்கு கீதையில் உள்ள உமது வார்த்தைகளை பரப்ப முயற்சிப்பேன் ஸ்ரீமன் நாராயணா நீங்கள் உபதேசித்தபடியே செய்வேன் உங்கள் விருப்பப்படியே நடந்து கொள்வேன் உங்களுக்காகவே பணி செய்வேன் இப்படி ஒவ்வொரு நாளும் அவர் உபதேசித்தபடியே செய்வேன் என்று சொல்வதே மிகப்பெரிய பூஜையாகும் அசைக்க முடியாத நம்பிக்கையுடன் நமது வாக்குறுதியை ஸ்ரீமன் நாராயணனுக்கு வழங்குவோம் శ్రీమన్నారాయణ కరిషే వచనం తవ తవా తాంగల్ ఉపదేశిత పడియే అడియేన్ చేల్పడువేన్ సర్వం శ్రీ శ్రీకృష్ణార్పణమస్తు జై శ్రీమన్నారాయణ బ్రాహ్మణపుణ్యా భక్తా రాజర్షయః तथा अनित्यम् असुखं लोकम् इमं प्राप्य भजस्व माम् ओ किं पुनर्ब्राह्मणाः पुण्याः भक्ता राजर्षयस्तथा अनित्यमसुखं लोकम् इमं प्राप्य भजस्व माम् श्रीमन्नारायणा करिष्ये वचनं तव